ஜூன் மாதம் 19ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மக்களினத்தார் கலங்குவார்களாக. அவர் கெருபுகள் மீது வீற்றிருக்கின்றார், மண்ணுலகம் நடுநடுங்குவதாக. சியோனில் ஆண்டவர் மேன்மையுடன் விளங்குகின்றார், எல்லா இனத்தார் முன்பும் ஆட்சியுடன் திகழ்கின்றார். மேன்மையானதும் அஞ்சுதற்கு உரியதுமான அவரது பெயரை அவர்கள் போற்றுவார்களாக, அவரே தூயவர். திருப்பாடல் 99 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர், நீர் சகலத்தையும் புதிதாக்குகிறவர். மேன்மையானதும் அஞ்சுதற்குரியதுமான செயல்களை எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வருகிறவர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் எங்களை அப்பா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கணமும் தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து, எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா, எங்களுடைய கண்கள் கண்ணீர் விடாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் அப்பா. நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய பிரசன்னம் எங்கள் கூடவே இருந்தது. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை நீர் பாதுகாத்து கொண்டீர் அப்பா. உண்ண உணவு எத்தனையோ பேர் ஒரு ஒரு நாளும் பசியோடு இருக்க, ஒரு ஒரு நாளும் எங்கள் தேவைகளை சந்தித்து கொடுக்கிறீர். எத்தனையோ இயற்கை அசம்பாவிதங்களுக்கு எத்தனையோ உயிர்கள் ஒவ்வொரு நாளும் பறிபோய் கொண்டிருக்க, எங்கள் உயிரை சாவின் படுகுழி நின்று நீர் மீட்கின்றீர் அப்பா. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ போராட்டங்கள் நடுவில் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர். அதிகாலை ஒரு ஒரு நாள் எழும்பொழுதும் எவ்வளவோ போராட்டங்களோடு மன பயத்தோடு கலக்கத்தோடு நாங்கள் அந்த நாளை தொடங்கினாலும் அந்த நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே நீர் எங்களை நடத்தி செல்கிறீர். எங்களுக்கு முன்பதாக வழியை உண்டு பண்ணுகிறீர். எல்லாம் முடிந்து விட்டது நாங்கள் என்று நினைத்தாலும் ஐயா, அங்குதான் ஒரு புதிய துவக்கத்தை நீர் தருகின்றீர். வாழ்க்கையில் நாங்கள் நடக்கிறது எல்லாமே உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே நடக்கச் செய்து நன்மையானவற்றை மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஆவியிலும் உண்மையிலும் அப்பா நீ பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அன்னை மரியாளோடு விண்ணக கூட்டத்தாரோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம், துதிக்கு பாத்திரர், என்றென்றும் உள்ளது உம்முடைய பேரன்பு என்று தலைமுறை தோறும் நீர் நம்பத்தக்கவர் என்று நாங்கள் அறிக்கையிட்டு அப்பா, விண்ணகத்தில் வீற்றிருக்கிறவரை, அரியணையில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மணியாக்கி பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ராஜாதி ராஜாவை, அரசருக்கெல்லாம் அரசரை, மகிமையில் மங்காத பிரகாசத்தோடு வீற்றிருக்கிறவரை ஆராதித்து தொழுது பணிந்து வணங்கி உமக்கே உரிய துதிகன மகிமை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறப்படுவதற்கு, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாங்கள் ஒன்றுமில்லை என்றாலும், உம்முடைய அன்புக்கு அருகதையற்றவர்களானாலும் அப்பா உம்முடைய அன்புக்கு எங்களை பாத்திரவான்களாக்குகிறீரே. அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி. அப்பா எத்தனையோ பிரச்சனைகள் நெருக்கடிகள் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்றாலும் அப்பா எல்லா சூழ்நிலைகளிலின்றும் எங்களை நீர் விடுவித்து பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம் அன்பை விட்டு விலகி சென்றிருந்த நேரங்களுக்காக அப்பா எங்களை தாழ்த்தி எங்களை மனம் வருந்தி அர்ப்பணமாக்குகிறோம். அநேக நேரம் உம்முடைய அன்புக்கு எதிராக, சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் அப்பா நாங்கள் பாவம் செய்து உம் அன்பை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். எங்கள் மனம் போன போக்குல எங்கள் இருதயம் விரும்புகிற வழியில நடந்து உம்முடைய இருதயத்தை நாங்கள் துக்கப்படுத்தியிருக்கிறோம். உம்முடைய கட்டளைகளுக்கு எதிராக நடந்து உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எழுந்து அப்பா உம்முடைய இருதயத்தை நாங்கள் காயப்படுத்தியிருக்கிறோம். ஆண்டவரே, உம்மை சிலுவையில் மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் அறைய வைத்திருக்கிறோம் ஐயா. மீண்டும் ஒரு விசை அப்பா உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்தத்தினுடைய அபிஷேகத்தை நாங்கள் நாடி தேடி எங்களை முழுவதுமாய் விட்டு கொடுக்கிறோம். அப்பா எங்களை சுத்திகரிக்கும்படி, எங்கள் இருதயத்தை, எங்கள் ஆன்மாவை, எங்கள் உடல் இருக்கிற எல்லா பலவீனங்களை சுத்திகரிக்கும்படி, எல்லா பாவ கழுவாய்க்கு அப்பா எல்லா பாவ பலவீனங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தரும்படி, உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை விடுதலை தரும்படி எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. எங்கள் பார்வையில், எங்கள் சிந்தனையில், எங்கள் சொற்களில் அப்பா, எங்கள் நடத்தையில், எங்கள் உறவுகளில், எங்கள் உணர்வுகளில் நீர் விரும்பின பரிசுத்தம் எங்களிடம் இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாக நாங்கள் இருந்திருக்கலாம் ஐயா. அப்பா உம்முடைய வார்த்தை ஒரு ஒரு நாளும் எங்களை கண்டித்து திருத்துகிறது, எங்களை நல்வழிப்படுத்துகிறது, எங்களை சீர்படுத்துகிறது, எங்களை ஸ்திரப்படுத்துகிறது, எங்களை நிற்க பண்ணுகிறது. அநேக நேரம் உம்முடைய வார்த்தைகளை புறக்கணித்து அப்பா எங்களுடைய மனம் போன போக்குல எங்கள் விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு விசை எங்களை தாழ்த்தி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை முத்திரையிட்டு அப்பா உம்முடைய திருவுள்ளத்திற்கு எதிராக நடந்த நேரங்களுக்கு எதிராக மனம் வருந்தி எங்களை முழுவதுமாய் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய மாம்சத்திற்கு இடம் கொடுத்து, உலக பிரமாண ஊழியர்களுக்கு இடம் கொடுத்து அப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையை நாங்கள் வாழாமல், ஆவிக்குரிய மனிதனுக்குரிய இயல்பை நாங்கள் அணிந்து கொள்ளாமல் இயேசுவா உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து உம்முடைய தூய இருதயத்தை துக்கப்படுத்தி அப்பா உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தினால எங்கள் உடல், எங்கள் உள்ளம், எங்கள் ஆவி ஆன்மாவை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அப்பா உமக்கு உகந்த பலிபீடமாய் எங்களுடைய இருதயம் மாறும்படி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீரும் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளனும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களுக்கு இருதயத்தை ஆழ்ந்து இருதயத்தை எங்களுக்கு ஊடுருவி பாய்ந்து அப்பா நாங்கள் உமக்கு உகந்த முறையில் வாழ எங்களை ஊக்குவிக்கிறது. ஏதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது. இன்றைய தலைமுறையினர் எங்களுக்கென யார் முன்மாதிரியாக இருக்கின்றார்கள், நாங்கள் யாரை பின்பற்றி நடப்பதற்கு என்று கேள்வி கேட்கின்றார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் உம்மை தவிர வேறு யாரும் முன்மாதிரியாக இருக்க முடியாது. ஏனெனில் நீர் ஒருவரே சொல்லிலும் செயலிலும் வல்லவர் என்று லூக்கா 24:19 நாங்கள் வாசிக்கின்றோம். அப்ப அந்த நற்செய்தியில் இயேசு எப்படி மன்றாட வேண்டும் என்று சீடர்களுக்கு நீர் கற்றுத் தருகின்றீர். அப்பா, நீர் கடவுளிடம் வேண்டுவதற்கு கற்றுத் தருகின்றீர் எனில் இதோ இறைவேண்டலுக்கு நீர் முன்மாதிரியாக இருந்தீர் என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்பதாக நீர் அப்பா பிதாவிடம் வேண்டினீர், இரவிலும் அதிகாலையிலும் வேண்டினீர். அப்படிப்பட்டவர் நீர் இதோ மக்கள் மீது கொண்ட அன்பினால் இதோ அவர்களுக்கு அப்பா பிதாவிடம் வேண்டுவதற்கு நீர் கற்றுத் தருகின்றீர். முதல் வாசகத்தில் பவுலடியார் உங்கள் மீது கடவுள் கொண்டுள்ள அதே அன்பார்வத்தை நானும் கொண்டுள்ளேன் என்று கூறுகிறார். நீரும் மக்கள் மீது அன்பார்வத்தை கொண்டிருந்தீர். அதனாலேயே நீர் அவர்களுக்கு அப்பா பிதாவிடம் வேண்டுவதற்கு கற்றுத் தருகின்றீர். கடவுளிடம் வேண்டுவதற்கு கற்றுத்தரும் பொழுது புறவினத்தாரை போன்று பிதற்ற வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அப்பா உமக்கு முதன்மையான இடமும் எங்களுடைய தேவைகளுக்கு இரண்டாவது இடமும் நாங்கள் கொடுத்து வேண்ட வேண்டும் என்று விரும்புகின்றீர். இப்படியெல்லாம் நீர் எங்களுக்கு கற்றுத்தருவது அப்பா நாங்கள் எப்படி செபிக்க வேண்டும், எப்பேற்பட்ட ஜெபத்தை நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர் என்று எங்களுக்கு சொல்லித் தருவதாக இருக்கிறது. என்ற பதிலுரை பாடலிலும் கூட திருப்பாடல் 111 அதன் ஆசிரியர் ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை என்று கூறுகிறார். ஆமாண்டவரே, நீர் ஒவ்வொரு செயல்களிலும் நம்பிக்கைக்குரியவராக நீதி உள்ளவராக உம்மை வெளிப்படுத்துகின்றீர். அப்படியாகவே நாங்களும் நம்பிக்கைக்குரிய உள்ளத்தோடு உம்மை நாடி தேடி வர வேண்டும். எங்களுடைய ஜெபத்தில் எங்களுடைய நம்பிக்கை வெளிப்பட வேண்டும். எங்கள் இறை வேண்டலில் நன்றி உணர்வு வெளிப்பட வேண்டும். எங்கள் இறை வேண்டலில் அப்பா இதோ நாங்கள் உம்மீது வைத்திருக்கிற அசைக்க முடியாத அன்பும் ஆழமான விசுவாசம் வெளிப்பட வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். எங்களுடைய ஜெப வாழ்க்கையில் உம்மை போல நாங்கள் ஆழ்ந்து அப்பா பிதாவோடு நீர் எவ்வாறு ஒன்று இருந்தீரோ எல்லா காரியங்களையும் செய்வதற்கு முன்பதாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் தகப்பனோடு நீர் இணைந்திருந்தது போல நாங்களும் உம்மோடு கூட இணைந்து வாழ உம்முடைய முன் நாங்கள் கடைபிடித்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள், உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்கள் யாவற்றோடும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம். அப்பா, எல்லா விதமான கவலைகள் இருந்து, கண்ணீர்கள் இருந்து, துக்கத்தின் ஆவிலிருந்து, பலவீனத்தின் ஆவிலிருந்து, சோர்வின் ஆவிலிருந்து, வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகிறவர் நீர் ஒருவரே என்று நம்பி விசுவசித்து எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், எல்லா பலவீனத்தின் ஆவிகள், எல்லா சோர்வின் ஆவிகள், எல்லா கண்ணீரின் ஆவிகள், எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிந்தைகள் வேறறுக்கப்பட்டு நீர் விரும்புகிற அமைதியும் சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. குடும்பங்களை பிரித்து வைத்திருக்கிற எல்லா பிளவின் ஆவிகள், வேற்றுமையின் ஆவிகள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே விரிசல்களை கொண்டு வந்து மன சமாதானத்தை இழந்து வெறுமையோடும் தனிமை உணர்வுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா சொல்ல முடியாத போராட்டங்கள், ஆழ் மனதுல மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான மனித பலவீனங்கள் அப்பா உலகத்திற்குரிய போராட்டங்கள் யாவற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ விடுதலை தந்து அப்பா பரலோகம் அவர்களுக்காக திறக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களிலும் அப்பா ஒரு விடுதலையை பெற்று உமக்காக எழும்பி பிரகாசிக்க உம்முடைய பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அநேக இழப்புகளினால எழுந்து ஐயா இருதயத்துல மன அமைதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் அநேக விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் உள்ளாகி உறவுகளை இழந்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இறந்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய பரலோக பிரசன்ன பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து தாங்கி தப்புவித்து வழிநடத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, குடும்பம் குடும்பமாக, பெயர் பெயராக, விண்ணப்பங்களோடு, எண்ணங்களோடு, வாஞ்சைகளோடு, ஆசைகளோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் யாவற்றிலிருந்தும் விடுதலை உண்டாகட்டும். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.